ஐந்து கரத்தவனை போற்றி, ஆனை முகத்தானை போற்றி, மூஷிக வாகனனை போற்றி, மூலப்பரம்பொருளை போற்றி, சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்றி. குருவே சரணம். இணையத்தால் இணையம் இதயங்களுக்கு வணக்கம். இது தமிழ் வருட ராசி பலன். தமிழ் வருடம் கும்பராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த தமிழ் வருடத்தோட ராஜா அப்படின்னாக்கா செவ்வாய் பகவான், மந்திரி அப்படின்னாக்கா சனி பகவான், அர்க்காதிபதி மேகாதிபதியாக சுக்கிரன் வராரு. இந்த வருஷம் அரசியலில் நிறைய மாற்றங்களும் குழப்பங்களும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ். மிஷினரி, மெக்கானிக்கல் இது தொடர்பான துறைகள்லாம் வெற்றி அடையும், நல்ல முன்னேற்றம் அடையும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. வண்டி வாகனங்களில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக விற்பனையாகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ். மழை சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நல்லபடியாக இருக்கும். விவசாய பொருட்கள் விலை அதிகமாகும். விவசாயிகளுக்கு நல்ல லாபம் தரக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த குரோதி வருடம் இருக்கும். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இந்த குரோதி வருடம் எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த குரோதி வருடத்தில் வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு, சனி, ராகு, கேதுக்களில் குருவும் சனியும் மட்டும் பயிற்சி ஆகிறாங்க. அதாவது குரு வந்து வருட பிறப்பில், அதாவது சித்திரை மாதத்திலே பயிற்சி ஆகிறாரு. சனி வந்து வருடத்தோட கடைசியில் பங்குனியில் பயிற்சி ஆகிறாரு. சரி, இதில் என்ன மாற்றங்கள் இருக்கும் கும்பராசிக்கு அப்படின்னாக்கா, வண்டி, வீடு, சொத்து இது தொடர்பான நன்மைகள்லாம் கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. குடும்பத்தில் ஒற்றுமையும் மன மகிழ்ச்சியும் நிச்சயமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. இளைய சகோதரர்களால் நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. தாயார்கிட்ட தேவையற்ற மன கருத்து வேறுபாடுகள் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ். பூர்வீகம் தொடர்பான விரயங்கள் ஏற்படும். குழந்தைகளால் அதிக செலவும் அலைச்சலும் ஏற்படும். குலதெய்வத்துக்காக நிறைய செலவு செய்யக்கூடிய ஒரு விஷயங்கள்லாம் இருக்கும். மனதில் எழக்கூடிய ஆசைகளுக்காக செலவுகள் அதிகரிக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ். வேலைக்கு போயிட்டு இருக்கவங்களுக்கு வேலையில் முன்னேற்றம் கிடைக்கும். வேலை சார்ந்த உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. தாய் வழி சொந்தங்களால் நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. சரி, நண்பர்களால் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு சில மனக்கசப்புகள் ஏற்படும். ஆனால் அதெல்லாம் வந்து வருடத்தோட பிற்பகுதியில் சரியாகும். மனைவியினால் நன்மையும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மனைவியால் தேவையற்ற குழப்பங்களும் ஏற்படும் அதே சமயத்தில் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. திடீர் தனவரவு கொடுக்கும். மனைவியோட குடும்பத்தாரால் நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷம் உண்டு அப்படிங்கிறத சொல்லலாம். தந்தையார்கிட்ட தேவையற்ற கருத்து வேறுபாடுகள் ஏற்படும், மனக்குழப்பம் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன். மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கிறது வந்து போகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன். சொந்த தொழில் செஞ்சிட்ருக்கீங்கன்னா தொழிலில் முன்னேற்றமான ஒரு சுச்சுவேஷன்ஸ் ஏற்படும். நல்ல முன்னேற்றம் இருக்கும். தொழில் நல்லபடியாக நடக்கும். மாமியாரால் நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு வருஷமாக இந்த குரோதி வருடம் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம்.
குரோதி வருடத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நண்பர்கள் விஷயத்தில் கூடுதல் கவனத்தோடு இருந்துக்கணும். தந்தை வழி உறவினர்கள்ட்ட தேவையற்ற மனக்கசப்புகள் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன். பயணத்தால் நன்மையும் ஆன்மீக தொடர்பான நன்மையும் ஆன்மீக தேடல்களும் அதிகரிக்கும். உங்களுக்கு மொத்தத்தில் வெளியூர்னால லாபம். அதாவது வெளியூர் போய் தொழில் செய்கிறீங்க, இல்லை இடம் மாறி இருக்கீங்க, வெளியூரில் இருக்கீங்க, வெளியூர் போகிறதுக்கான வாய்ப்பு தேடிட்டு இருக்கீங்க, வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்பு தேடிட்டு இருக்கீங்க, இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ்லாம் ஏதாவது இருக்கிறீங்க அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. இது வரைக்கும் ஜென்ம சனியாக இருக்க போகிற சனி பகவான் வந்து இந்த வருஷத்தோட குரோதி வருஷத்தோட கடைசீட்டில் உங்களோட ராசியை விட்டு நகரும் போது பல நன்மைகளை கொடுப்பாரு அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்லலாம். கடந்த கால கசப்புணர்ச்சிகளோட தாக்கம் குறையும் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக இந்த குரோதி வருஷம் எதிர்பார்க்கலாம். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இந்த குரோதி வருடம் பல மாற்றங்களை செஞ்சு உங்களோட அந்த கடினமான சூழ்நிலையிலிருந்து உங்களை படிப்படியாக மீட்டு ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வரும் அப்படிங்கிறது உறுதியாக நம்ம சொல்லலாம். நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.